நண்பர்களே வணக்கம். இனி நம்ம விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு Jersy கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடாக தலையீத்து மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா Jersy கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளை வெள்ளையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடும் கொடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து பண்ணால் ரெண்டே பல் தான் போட்டிருக்கு. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான கிடையாதுங்க. வயண்டில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இப்போ வேணால் மடி இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினொன்று பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடி தோலுஸ்லாம் இருக்குது. கண்ணு போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு காலாணைக்கு தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும், ரெண்டு பல்லுல வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு வச்சு கறக்கிற மாதிரி வேணும், தலையீத்தில் ஒரு ஆவரேஜாக பதினொன்று பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மொழி குட்டை என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.